வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. உனக்கு தேவையான நிம்மதியை நான் தரேன், அதுக்கு பதிலா என்னுடைய மக்களுக்கு நீ என்ன தருவ அப்படின்னு சாமி கேட்க ராஜா எதை வேணும்னாலும் தர தயாராகிருந்தாரு. அடுத்த கணம் வானை நோக்கி பார்த்து பெரும் சப்தமிட்டது பஞ்சுருளி தெய்வம். இந்த சத்தம் எவ்வளவு தூரம் பயணித்ததோ அந்த நிலம் முழுக்க என் மக்களுக்கு நீ தர வேண்டும். கஷேத்திரபாலா, வார்த்தை மாறாதே, என்னோடு என் சகோதரன் உக்ரரூபியும் இருப்பான் அப்படின்னு தெய்வம் ஆக்ரோஷமா கேட்க அரசரும் அப்படியே சாசனம் எழுதி கொடுக்கிறாரு. அதன் பின் தெய்வம் காட்ட விட்டு அரசன் வாழும் நாட்டுக்கு போகுது. இந்த இடத்துல ராஜாவுக்கு நிம்மதியையும் தன்னுடைய மக்களுக்கு நிலத்தையும் கொடுத்தருளிய அந்த தெய்வம்தான் பஞ்சுருளி. இப்படிதான் காந்தாரா படத்துடைய முதல் பாகத்தின் கதை தொடங்கும். இந்த இடத்துல பிரசன்னம் வந்து பேசுறது பஞ்சுருளி தெய்வமா இருந்தாலும் அது கடைசியா சொல்லி முடிக்கும் போது இந்த வார்த்தையை கவனிங்க. என்னுடைய சகோதரனான உக்ரரூபியும் என்னோடவே இருப்பான். உக்ரரூபி அப்படிங்கிறது வேற எதுவும் இல்ல, பஞ்சுருளி தெய்வம் தன்னுடைய சகோதரனான குலிகா தெய்வத்தை தான் அப்படி குறிப்பிட்டிருக்கு. இந்த இடத்திலேயே கதையில ரெண்டு மிகப்பெரிய விஷயங்கள் வெளிப்படுது. காக்கிறது பஞ்சுருளி தெய்வம்னா அதர்மிய அழிக்கிறது குலிகா. இதன் அடிப்படையில தான் கடைசி வதம் செய்யும் காட்சியில குலிகா தெய்வம் வெளிவந்திருக்கும். படத்துடைய துவக்கத்திலேயே முடிவு எப்படி இருக்கும்னு சொல்லாம சொல்லிட்டாரு இயக்குனர். இந்த மாதிரி காந்தாரா முதல் பாகத்துல டீகோட் பண்ண வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ ஒளிஞ்சிருக்கு. தாமதப்படுத்தாம வீடியோக்குள்ள போகலாம். இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் மூவிஸ் உங்கள் வழியில். டீகோடிங்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுல காந்தாரா கடவுள்களை பத்தி விவரிக்கும் போது பஞ்சுருளி தெய்வத்தை பெண் தெய்வம்னு நான் தப்பா சொல்லிட்டேன். உண்மையிலேயே பஞ்சுருளி தெய்வமும் ஒரு ஆண் தெய்வம் தான். திரைப்படத்துல காட்டப்பட்ட காட்சியின் மேல் கொண்ட தவறான புரிதல்னால தான் இப்படி ஒரு தவறு நடந்துருச்சு. மேலும் கடைசி காட்சியில காட்டப்பட்ட தெய்வம் பஞ்சுருளி கிடையாது, அது சாவுண்டி தேவி. என்னதான் இருந்தாலும் அது என்னுடைய தவறு. அந்த தவறுக்காக சிரம் தாழ்த்தி உங்க எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மேலும் அந்த பதிவை வெளியிட்டதுக்கான காரணம் கடவுள் வழிபாட்டையும் மக்கள் நம்பிக்கையையும் யாரும் தவறா பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான். வரலாற்றின் துல்லியத்தன்மை குறையாமல் இனிவரும் பதிவுகளை நாம் சிறப்பாக காணலாம்.
இப்போ கதைக்குள்ள பார்த்தோம்னா மொத்தம் மூணு டைம் லைன் இருக்கு. முதல்ல ராஜா போய் பஞ்சுருளி தெய்வத்துடைய சிலையை கொண்டு வந்தது ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு. இதன் பிறகு இரண்டாவது காட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தொடரும். புத்த கோலா சடங்கு நடக்கிறப்போ கோலா கட்டி இருப்பவர் சிலம்ப தன் காதுகளில் ஆட்டி அதை உன்னிப்பா கேட்பாரு. இது ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழுல அந்த ராஜா சலங்கை சத்தம் கேட்டு அந்த சிலையை கண்டுபிடிச்ச அதே காட்சியை தான் பிரதிபலிக்குது. இது எதை விளக்குதுன்னா, காலம் காலமா அந்த பழங்குடியின மக்கள் நடந்த கதைய இந்த கோலா சடங்குல சொல்லிக்கிட்டே தான் வர்றாங்க. மேலும் வேஷம் கட்டி ஆடிக்கிட்டு இருக்கிற பஞ்சுருளி தெய்வம், இரவு கூடுற இந்த நேரத்துல உன்னுடைய கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், உன்னுடைய கேள்வியை கேளு அப்படின்னு ராஜவம்சத்தை சேர்ந்தவர்கிட்ட கேட்க, ராஜவம்சத்தை சேர்ந்த அவருடைய மகனும் மக்களுக்கு கொடுத்த நிலத்தை திருப்பி கேட்கிறாரு. தெய்வம் பதிலுக்கு, இத்தனை வம்சமா நீங்க அனுபவிச்ச நிம்மதியை திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னா நிலத்தையும் திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லுது. இத சொல்றது கடவுளா இல்ல மனுஷனான்னு நக்கலா அவன் கேட்க, அதற்கு தெய்வம் சொல்லுது, உனக்கான தீர்ப்பு கோர்ட்டு படியிலேயே கிடைக்கும். மேலும் இத சொன்னது மனுஷனா இருந்தா சரி, ஆனா தெய்வமா இருந்தா திரும்பி வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வேஷம் கட்டியவர் தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு காட்டை நோக்கி ஓடுவார். ஒரு இடத்துல சட்டுன்னு மறைஞ்சும் போயிடுவார். இந்த இடத்துல ரெண்டு விஷயம் உறுதியாகும். ஒன்னு, வந்தது தெய்வம். ரெண்டாவது, கோர்ட்டு படி ஏறின உடனே அந்த ராஜ வம்சத்தை சேர்ந்தவன் ரத்தம் கக்கி இறந்து போயிருப்பான். கோலா கட்டி மறைஞ்சு போன தன் தந்தைய கதாநாயகன் சிவா பார்த்துக்கிட்டே நிற்க காட்சி மறைஞ்சு மூன்றாவது நிகழ்கால டைம் லைன் வரும். இப்போ வளர்ந்த கதாநாயகன் ராஜவம்சத்துடைய கடைசி முதலாளிக்கு வேலை செஞ்சுக்கிட்டு காட்டுல பன்னி வேட்டையாடிக்கிட்டு குடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ஊதாரியாதான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒரு முறை இவன் பன்றி வேட்டையாட போகும்போது சிவா முதல்ல எதிர்பட்ட பன்றிய விட்டுடுவான், ரெண்டாவது வர்ற பன்றியை தான் கொல்லுவான். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இவங்க காட்டை விட்டு கிளம்பும் போது முதல்ல எதிர்பட்ட வராகம் சிவாவுடைய தந்தை மறைஞ்சு போன அதே இடத்துல நின்னுகிட்டு இருக்கும். இது முதல் டாட். இது அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு முறை காட்டுக்குள்ள இருக்கும்போது கோலா கட்டிய பஞ்சுருளி தெய்வத்துடைய உருவம் சட்டுன்னு வந்து மீண்டும் அவனை பயமுறுத்தும். இது ரெண்டாவது டாட். மறுபடியும் காட்டுக்குள்ள தலைமறைவா இருக்கும்போது ஒரு வராகம் துரத்திக்கிட்டே வந்து சிவாவை அவங்க அப்பா மறைஞ்சு போன அதே இடத்துல தள்ளிவிடும். அப்படி தள்ளி விடுறதுக்கு முன்னாடி அவன் கையில இருக்கிற நெருப்பை அணைச்சும் விடும். இது கனவுல நடக்கக்கூடிய காட்சி. இது மூன்றாவது டாட். நாலாவதா படத்துடைய இறுதியில முதலாளி மேலதான் தப்பு இருக்குன்னு சிவாக்கு தெரிஞ்ச பிறகு அவரை பார்த்துட்டு திரும்பி வர்ற சமயத்துல மீண்டும் அவனை கீழே தள்ளிவிட்டு ஆபரணங்கள் அணிந்த அந்த வராகம் சிவா முன்னாடி வந்து நிற்கும். இந்த தருணத்துல மூன்றாவது டாட்ல அணைச்சு விட்ட நெருப்ப மீண்டும் கொடுக்கிற மாதிரி தீப்பந்தத்தை கொடுக்கும். இந்த நேரம் உனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, நீ உண்மையை புரிஞ்சுக்க வேண்டிய தருணம் வந்தாச்சு, என்னை பின்தொடர்ந்து வா அப்படின்னு சொல்லி கொடுக்கிற ஒரு வெளிச்சம்தான் அந்த தீபம். இந்த முறை சிவா பயந்து ஓட மாட்டான், பன்றிய துரத்திக்கிட்டே போவான். இது நாலாவது டாட். இந்த புள்ளிகள் அனைத்தையும் இணைச்சு பாருங்க. ஆரம்பத்திலிருந்து படத்துடைய கடைசி வரைக்கும் வராகம் சிவா கிட்ட என்னமோ சொல்ல முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. அது என்ன சொல்ல வருதுன்னா, பரம்பரை பரம்பரையா கோலா கட்டக்கூடிய இவங்க வம்சத்துல இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டவன் சிவா தான். என்னைக்கு அரச வம்சத்தை சேர்ந்தவன் நிலத்தை திருப்பி கேட்டானோ அப்பவே பஞ்சுருளி தெய்வம் அங்க இருந்து போயிடுச்சு. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அதனாலதான் ராஜ குடும்பத்துல ஒருத்தன் ரத்தம் கக்கி சாவான். இப்போ அடுத்த தலைமுறையில இந்த முதலாளிக்கு பிறந்த குழந்தையும் மூளை வளர்ச்சியற்ற குழந்தையா இருக்கும். ராஜ குடும்பத்துல நிம்மதி கொஞ்சம் கொஞ்சமா காணாம போய்கிட்டு இருக்கும். தொடர்ந்து சிவாவுடைய தந்தை வராக ரூபத்துல அவனை தொடர்பு கொள்ள முயற்சித்தது. பஞ்சுருளி போயாச்சு, இனிமே குலிகா வரணும், அது ஊ மூலமாதான் நடக்கணும். இந்த விஷயத்தை உணர்த்ததான் தொடர்ந்து இந்த காட்சிகள் படத்துல வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு சுவாரஸ்யமான பல பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்ட டீகோடிங் என்னன்னா, மொத முறை பன்றி வேட்டைக்கு போகும்போது கதாநாயகனுடைய கூட்டாளி தன்னுடைய தாத்தா புலிய துப்பாக்கி கொண்டு வேட்டையாடின கதைய சொல்லுவான். அதுல துப்பாக்கி குண்டு கீழப்பட்டு ஜம்ப் ஆகி புலி மேல பட்டு புலிய கொன்னதா சொல்லி இருப்பான். இத யாருமே நம்ப மாட்டாங்க. இதே அடுத்த காட்சியில பார்த்தோம்னா தலைமறைவா இருக்கிற சிவாவை வன அதிகாரி கைது பண்ணும்போது அவன் கையில அந்த கூட்டாளியுடைய துப்பாக்கி இருக்கும். அந்த துப்பாக்கியை வாங்கி வானத்தை நோக்கி சுடும்போது அது திருப்பி அடிச்சு அதிகாரி முகத்தை காயமாக்கிடும். இதை பார்க்கும்போது நேயர்களுக்கு தற்செயலா நடந்த நிகழ்வு மாதிரியும் சில பேருக்கு தெய்வம் கொடுத்த தண்டனை மாதிரியும் தெரியும். ஆனா இதற்கான விடை கடைசி கிளைமேக்ஸ்ல தான் கிடைக்கும். கிளைமேக்ஸ்ல தாத்தா துப்பாக்கியை எடுத்து அந்த கூட்டாளி சுடும்போது அது ரெண்டு பக்கமும் சுடும். ஆக புலி கதை பொய் கிடையாது. தெய்வத்துக்கு வன அதிகாரி மேல எந்த கோபமும் இருந்ததில்லை. காட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு தான் சிவாவும் வன அதிகாரியும் முயற்சி பண்ணுவாங்க. ஒரு சம்பவத்துல வன அதிகாரி பழங்குடியின மக்கள் இருக்கிற இடத்துல அளவு எடுக்கிறதுக்காக பள்ளம் தோண்டுவாரு. அந்த தருணம் அதிகாரிக்கும் சிவாக்கும் பயங்கர சண்டை முட்டிக்கும். அந்த காட்சி முடிகிற தருவாயில இரவு வேளையில அந்த பள்ளத்துல ஒரு சின்ன சாமி கல் வெளியே வந்திருக்கும். இது பஞ்சுருளி தெய்வத்துடைய சிலை. இது கிளைமேக்ஸ்ல கரெக்டா கனெக்ட் ஆகும்.
இறுதியில முதலாளி எல்லாரையும் ஏமாத்துறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் எல்லோரும் எதிர்த்து போராடும் போது சிவாவை எதிரிகள் கொன்னு வீசுவாங்க. விழும்போது சிவா சரியா பஞ்சுருளி தெய்வத்துடைய சிலை மேல போய் விழுவான். ராஜா இங்க இருந்து சிலையை எடுத்துட்டு போகும்போது அதை வெட்டி தான் எடுத்துட்டு போயிருப்பாரு. எஞ்சி இருந்த கல்லுல சூலத்தை வடிச்சு வச்சு மக்கள் பஞ்சுருளியா வழிபாடு செஞ்சிருக்காங்க. ஆனா தெய்வம் அவங்களுக்கு பலன் கொடுக்கல. ஏன்னா கொடுத்த வாக்குப்படி அது ராஜா கிட்ட போயிடுச்சு. இதன் காரணமா அந்த சிலைக்கு வழிபாடு இல்லாததுனால அது மண்ணுக்குள்ள புதஞ்சிடுச்சு. இதன் பிறகு அரச வம்சத்தினர் துரோகம் செஞ்சதுனால பஞ்சுருளி மீண்டும் திரும்பி வந்தாச்சு. ஆனா இந்த சமயம் புதையுண்ட சிலையை யாருமே வழிபடாம அது அப்படியே இருக்கு. அடுத்த காட்சியில பஞ்சுருளி தெய்வம் சிவாவுக்கு உயிர் கொடுக்க மறுகணம் குலிகா தெய்வம் சிவா உடலுக்குள்ள இறங்குது. உடலுக்குள்ள இறங்கி அப்படியே எழுந்து உட்காரும் போது கீழே இருக்கிற மண்ணையெல்லாம் எடுத்து பூசிக்கிட்டு கருப்பு உருவத்துல எந்த அரிதாரமும் இல்லாம முகமெல்லாம் ரத்தம் படிஞ்சிருக்க அந்த காட்சி குலிகாவின் ராட்சத ரூபத்தை வெளிப்படுத்துச்சு. குலிகா அவதாரம் எடுத்தாச்சு. படத்துடைய முதல் காட்சியில பஞ்சுருளி தெய்வம் சொன்ன ருத்ர ரூபி இப்போ கடைசி காட்சியில வந்துட்டாரு. குலிகா தெய்வம் ஆக்ரோஷமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த செய்கை மூலமா தன்னுடைய பசியை வெளிப்படுத்தும். மூட்டை மூட்டையா பொரிய எடுத்துட்டு வந்து போடுறாங்க. வெறித்தனமா அதை சாப்பிட்ட பிறகும் பசி அடங்கவே அடங்கல. இது புராண கதையில வர்ற குலிகாவுடைய அடங்கா பசிய அப்படியே பிரதிபலிக்கிற காட்சி. இதை தொடர்ந்து குலிகா தெய்வம் சிவா விழுந்து கிடந்த இடத்துல இருந்து ஒரு கத்தியை எடுக்கும். இந்த கத்தி யாருடையதுன்னு உங்களுக்கு தெரியுதா? படத்துடைய துவக்கத்துல நிம்மதி கிடைக்கும் போது ராஜா தன் கையில இருந்து கீழே விட்ட அதே கத்தி தான் இது. கடைசியா குலிகா தெய்வம் துளு பாஷையில சில விஷயங்களை பேசுவாரு. அந்த ஒவ்வொரு விஷயத்துக்குமான அர்த்தம் என்னன்னா, வராக மூர்த்தியுடைய இந்த நிலத்துல நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. எல்லோருக்கும் காவலனா இருக்க வேண்டிய நீயே அவங்க உயிருக்கு ஆபத்தா மாறிட்ட. நீ மறந்துட்டியா சேத்திரபாலா, என்னுடைய கடவுள் பஞ்சுருளி உன்னை மன்னிக்கலாம், ஆனா குலிகாவான நான் மன்னிக்க மாட்டேன். உன்னுடைய தவறுக்கெல்லாம் உன்னுடைய ரத்தத்தை காணிக்கையா கொடுத்து இந்த மண்ணை நான் சுத்தப்படுத்துவேன் அப்படின்னு ஆக்ரோஷமா சொல்ற குலிகா தவறு செய்த முதலாளிய கொன்னு மக்களை காப்பாத்துறாரு. புராணத்தின்படியே பஞ்சுருளி தெய்வம் காக்கும் தெய்வம், குலிகா தெய்வம் அழிக்கும் தெய்வம். அத கிளைமேக்ஸ்ல வலுவா எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க. கடைசியா எல்லாம் முடிஞ்ச பிறகு கதாநாயகன் கோலா வேஷம் போட்டு நடனம் ஆடுவாரு. இதுல உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. இங்க வசனங்கள் இருக்காது, எல்லாமே பாவனைகளில் பல அர்த்தங்களை கொண்டிருக்கும்.
நடனமாடிக்கிட்டே இருக்கிற பஞ்சுருளி ஒரு கட்டத்துல கைகளை இப்படி நீட்டி வன அதிகாரிய முன்ன வர சொல்லுவாரு. இதன் பிறகு பண்ற செய்கைக்கான அர்த்தம், இந்த மக்கள் எல்லோரும் என்னுடைய மக்கள், அவங்கள பார்த்துக்கிற பொறுப்பை நான் உன்கிட்ட கொடுக்கிறேன். நீ, இவங்க, இங்க சுத்தி இருக்கிற எல்லோரும் என்னுடைய குழந்தைகள், இனிமே இவங்க உன்னுடைய பொறுப்பு. அதன் பிறகு வன அதிகாரி கையை பிடிச்சு சுற்றி இருக்கிற எல்லோருடைய கைகளையும் பிடித்து ஒரு பேரானந்தத்துல லயித்து போகும் பஞ்சுருளி தெய்வம். இதற்கான அர்த்தம் என்னன்னா, எல்லோரும் ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும்னு தெய்வம் மக்கள் கிட்ட கேட்கறது தான் இதற்கான அர்த்தம். புராணத்தின்படியே பார்த்தா பஞ்சுருளி தெய்வம் காக்கும் தெய்வம், தவறே செய்தாலும் மன்னிக்கும் தெய்வம். அதனுடைய பிரதிபலிப்பு தான் இந்த காட்சி. இப்படி வன அதிகாரி கிட்ட பொறுப்பு போக போகுதுன்னு முன்கூட்டியே உணர்த்தும் ஒரு நிகழ்வும் நடக்கும். பஞ்சுருளி தெய்வத்துடைய ஒரு கிரீடம் வன அதிகாரி கிட்ட கிடைக்கும். ராஜாவின் மகுடத்தை விட மதிப்பு வாய்ந்த இந்த கிரீடம் வன அதிகாரி கைக்கு போனது தெய்வமே மக்களை பாதுகாக்கிற பொறுப்பை மாற்றி கொடுக்குதுன்னு நாம எடுத்துக்கலாம். மேலும் மண்ணுக்குள் புதைந்து போன பஞ்சுருளி தெய்வம் மீண்டும் வெளிவருவது இந்த வன அதிகாரி கையால தான். இது பஞ்சுருளி தெய்வமே தன்னை வெளியே கொண்டு வர்ற ஒரு காட்சியா நாம எடுத்துக்கலாம். இதை தொடர்ந்து காட்டுக்குள்ள இன்னொரு ஓசை கேட்கும். அந்த ஓசை வரும் திசையை நோக்கி கோலா கட்டிய சிவா காட்டுக்குள்ள போவாரு. அங்க நெடுங்காலத்துக்கு முன்னாடி மறைந்து போன அவருடைய தந்தைய சந்திப்பாரு. இருவரும் பார்த்து சிரித்து நடனமாடி ஒன்னா அதே இடத்துல மறைஞ்சும் போவாங்க. இப்படி வேஷம் போட்ட எல்லோருமே மறைந்து போறதுக்கு பின்னாடி மிகப்பெரிய தத்துவம் இருக்கு. எல்லா மதமும் சொல்ற பொதுவான கருத்து, இந்த உலகத்துக்கு வரக்கூடிய ஒரு உயிர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வருது. அந்த காரணம் முடிஞ்சிடுச்சுன்னா அந்த ஜீவன் இங்க தங்காது. புராண கதையில சொல்வாங்கல்ல, நரசிம்மர் அவதாரம் எடுத்தாரு, இரண்யகசிப வதம் செஞ்சாரு, அதன் பிறகு மறைஞ்சு போய் கடவுளா நீடிச்சு நிலைச்சாருன்னு. அதேதான் இந்த காந்தாரா கதையும். அவதாரம் எடுத்தவங்க சிவாவும் அவருடைய தந்தையும். கடைசியில அவங்களுடைய காரணம், அந்த பர்பஸ் முடிஞ்ச பிறகு மோட்சத்தை அடைகிறாங்க. இவங்க விட்டுட்டு போன பணிய அவங்களுடைய மகன் வந்து செய்வான். அதை குறிக்கும் விதமா தான் கடைசி ஷாட்ல சிவாவுடைய மனைவி கர்ப்பமா இருக்கிறத காமிச்சிருப்பாங்க. சோ இந்த சைக்கிள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இதுதான் காந்தாரா படத்துடைய ஒன் லைன். இப்போ இவ்வளோ நேரம் நாம பார்த்ததுதான் காந்தாரா முதல் பாகத்துடைய டீகோடிங் வெர்ஷன். இதுல நான் சொல்ல தவறிய விஷயங்கள் சிலது இருக்கலாம், இல்லாட்டி ஏன் கண்ணுல இருந்து மிஸ் ஆன பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அது எல்லாத்தையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்கட்டும்.
இதைத் தொடர்ந்து அடுத்த பாகம் காந்தாரா சாப்டர் ஒன்ல டீகோட் பண்ணி சொல்ல வேண்டிய குறியீடுகள் எக்கச்சக்கமா இருக்கு. அதை விரைவில் இன்னொரு பதிவில் நாம் காண்போம். நன்றி. இதுபோல் பார்ப்பதற்கு மர்மங்கள் பலாயிரம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகம் தரும். தாமதம் வேண்டாம், இப்போதே இணைந்திடுங்கள் தமிழ் ஃபேக்டரியுடன். விரைவில் சந்திக்கிறேன்.